அனைவருக்கும் வணக்கம் மக்களே, welcome back to our channel. இந்திய வரலாற்றில் முதல் முறையாக இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சேல்ஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க மாடு வந்து HF ரகத்தை சேர்ந்தது. இந்த மாடு வந்து இப்போ போட போகிறது மூணாவது கன்றுக்குட்டி. மாடு வந்து நல்ல நைஸ் உள்ள மாடு. இந்த வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். இந்த பருரோமம்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் இந்த மாட்டில் வந்து கிடையாது. நல்லா நைஸ் உள்ள மாடு. இந்த மாடு வந்து போன ஈத்து ஒரு 15 லிட்டர் வரைய கறந்துச்சுன்னு சொல்லி சொன்னாங்க. இந்த ஈத்தும் அந்த 14-15 லிட்டர் வரைய எதிர்பார்க்கலாம். குணத்தில் வந்து அருமையான மாடு, யார் வேணாலும் பிடிக்கலாம். எந்த ஒரு பாய்ச்சலும் கிடையாது. கறவைக்கும் கால் அணைக்க தேவையில்லை. தலைச்சட்டும் நல்லா அருமையான தலைச்சட்டு உள்ள மாடு. கொம்பு சைஸை பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா செட்டு மாடு தான். அதே மாணிக்கு தண்ணி தீவனத்துக்கும் இந்த மாடையிட்டு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இதை பாருங்கள், முன்மடி இன்னும் இந்த அளவுக்கு லூஸ் இருக்குது. இன்னும் இவ்வளோ தூரம் நல்லா மடி ஏறும். இன்னும் மாடு கன்றுக்குட்டி போடுறதுக்கு 10 நாள் இருக்குது. இன்னும் இந்த 10 நாள் டைம் எடுக்கையில் இந்த அளவுக்கு மடியெல்லாம் நல்லா ஃபுல்லாகும். காம்பு பாருங்கள், நான் பிடிச்சி காட்டுறேன். எந்த விதமான பாய்ச்சலுமோ எந்த விதமான காலை சேவுமோ கிடையாது. குணத்தில் அவ்வளோ அருமையான மாடு. காம்பு விலாசங்கள்லாம் நல்லா இருக்குது. பால் நரம்பு கொடியெல்லாம் நல்லா இருக்குது. பின் மடி செட்டை பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்குது. இன்னும் இவ்வளவு சுருக்கு இருக்குது. இந்த சுருக்கெல்லாம் நல்லா ஃபில் ஆகல நல்லா ஒரு பெரும் மடிக்கூட்டான மாடாக இருக்கும். பின்னாடி கூடி நம்ம மடியை பிடிச்சி பார்க்கையிலையும் மாடு எத்தலை உதையலை, குணத்துலையும் அவ்வளோ அருமையாக நிற்கிது நல்லா. இந்த மாடு பல்லை பொறுத்தவரையே பல்லெல்லாம் சேர்ந்துருச்சு, பல்லெல்லாம் நல்லா இருக்குது. சில மாட்டுக்கு 6 பல்லு தான் இருக்கும், ஆறா கட்டை அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் இந்த மாட்டில் அந்த பிரச்சனையெல்லாம் கிடையாது. இந்த மாட்டுக்கு வந்து 8 பல்லுமே இருக்குது. பல்லு நல்லாவும் இருக்குது. நீங்களே பாருங்கள். இந்த மாடு சுழிகளை பொறுத்தளவு சுழி சுத்தமான மாடு, எந்த ஒரு சுழியுமே கிடையாது. ஏற்பட்ட சுழிகள் மட்டும் கரெக்டாக இருக்க வேண்டிய இடத்துகளில் இருக்குது. தலையில் இருக்கக்கூடிய அந்த ஒரு சுழியும் முதுகில் அந்த ராஜா சுழின்னு சொல்லக்கூடிய அந்த இருக்கக்கூடிய ராஜா சுழி மட்டும்தான் இருக்குது. வேறு அசைவு சுழியோ கொண்ட சுழியோ முன்பாடை பின்பாடை அந்த மானைக்கு எந்த ஒரு சுழிகளும் கிடையாது.
ஏற்பட்ட சுழி இருக்குது.
பாருங்கள், அந்த ஏற்பட்ட அந்த ராஜா சுழிங்கிற அந்த ஒரே ஒரு சுழி மட்டும்தான் இருக்குது.
ஏற்பட்ட சுழி ஒன்று தான் இருக்குது, வேற எங்கேயும் இல்லை.
அதுவும் ஏற்பட்ட சுழி தான், வேறு எந்த சுழிகளும் கிடையாது. சுழி சுத்தமான மாடு.
இல்லை.
இந்த மாடு விலையை பொறுத்தளவு 47,000 சொல்லியிருக்காங்க எங்கள் அப்பா. சொன்ன விலைக்கு கொடுக்க போகிறதில்ல, 1000 2000 அனுசரித்து கொடுப்பாங்க. வேணுங்கிறவங்க இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ரெண்டாவதாக நம்ம பார்க்குற இந்த மாடு HF ரகத்தை சேர்ந்தது தான். இதுவும் நல்ல ஒரு பெருங்கூட்டான மாடு. அந்த மாட்டை விட இது உயரத்துலையும் சரி சைஸ்லேயும் சரி பெரிய மாடு. இந்த மாடும் இப்போ போட போகிறது மூணாவது கன்றுக்குட்டி. இந்த மாடும் நல்ல நைஸ் உள்ள மாடு, நல்ல ஷைனான மாடு. இந்த மாட்டுக்கும் அந்த பருரோமம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. இந்த மாட்டும் குணத்தில் அருமையான மாடு. சின்ன குழந்தைங்க கூட பிடிக்கலாம், எந்த ஒரு பாய்ச்சலும் கிடையாது.
கறவைக்கும் கால் அணைக்க தேவையில்லை. அவ்வளோ அருமையான குணத்தில் உள்ள மாடு, நல்லா பெருங்கூட்டான மாடு. இந்த மாடு போன ஈத்து 14 லிட்டர் வரைய கறந்துச்சுன்னு சொல்லி சொன்னாங்க. இந்த ஈத்து 15, 15க்கு மேலேயே தாராளமாக கறக்கும். அந்தளவுக்கு நல்ல மடி செட்டு இருக்குது, நல்ல காம்பு விலாசங்களும் இருக்குது. இந்த மாடு நல்ல தலை செட்டெல்லாம் அருமையாக இருக்குது. கொம்பு செட்டை பார்த்தீங்கனாலே தெரியும், அவ்வளோ ஒரு லட்சணமாக முகலட்சணமான மாடாக இருக்குது. இந்த மாடும் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா இன்னும் முன் சைஸ் மடியெல்லாம் ஏறி இருக்குது. இந்த மாடும் கன்றுக்குட்டி போடுறதுக்கு இன்னொரு 10 நாள் டு 12 நாள் ஆகும். இன்னும் இந்த 12 நாள் ஆகையில் மடியெல்லாம் இன்னும் நல்லா ஃபில் ஆகும். காம்பை பாருங்கள், நம்ம பிடிச்சு பார்க்கும்போது எந்த ஒரு கால அசைவுமே கிடையாது. குணத்தில் அவ்வளோ ஒரு அருமையாக நிற்கிது. காம்பு விலாசம் அவ்வளோ அருமையாக இருக்குது. பால் நரம்பு கொடிகளும் அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குது. இந்த மாடும் பின் மடி செட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா இன்னும் இந்த அளவுக்கு சுருக்கெல்லாம் நிறையிற அளவுக்கு இன்னும் மடியேறும். இன்னும் இந்த மாடு கன்றுக்குட்டி போடுறதுக்கும் 10 நாள் இருக்குது. இன்னும் 10 நாள் போகையில் இன்னும் நல்லா இதை விட ஒரு பெரும் மடிக்கூட்டான மாடாக தான் இருக்கும். இந்த மாடும் தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இங்கே முன்னாடி இருக்கிற ஒரு கழிவு குளத்தை கூட எந்த அளவுக்கு நல்லா திங்கிதுன்னு பாருங்கள். அந்த அளவுக்கு நல்லா வாக்கடிசான மாடு தான் இது. இந்த மாடும் பல்லெல்லாம் சேர்ந்துருச்சு. இந்த மாடும் இந்த ஆறாங்கட்டை அப்படிங்கிற அந்த பிரச்சனையெல்லாம் கிடையாது. இந்த மாட்டுக்கும் 8 பல்லும் கரெக்டாக இருக்குது. ஆனால் இந்த மாடு பல்லெல்லாம் சேர்ந்துருச்சு. பல்லு நல்லா சுத்தமாக தான் இருக்குது. நீங்களே பாருங்கள். சுழி சுத்தமான மாடு தான், எந்த விதமான சுழிகளுமே கிடையாது. நெத்தியில் அந்த ஏற்பட்ட ஒரு சுழியும் முதுகில் அந்த ஏற்பட்ட ஒரு சுழியும் மட்டும்தான் இருக்குது. வேறு இந்த அசைவு சுழியோ, இந்த முன்பாடை பின்பாடை சுழியோ, வேறு இந்த விலங்கு சுழியோ எந்த விதமான சுழிகளும் கிடையாது. ஏற்பட்ட சுழிகள் மட்டும்தான் இருக்குது. நீங்களே பாருங்கள். இந்த மாடு ரேட்டை பொறுத்தவரைய 57,000 சொன்னாங்க எங்கள் அப்பா. உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த காண்டாக்ட் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி கேளுங்க, முன்ன பின்ன அனுசரித்து கொடுப்பாங்க. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரைய keep supporting for my channel. Thank you for all.